Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்களை ஒளித்து வைத்து கொண்டு மௌனமாக கண்ணீருடன் மனதில் முடங்கிக் கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தையிடம் மனம் விட்டு பேசவே உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். என் வார்த்தைகளை கண்களை மூடி அமைதியாக கேள். என் அன்பு குழந்தையே, கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன்? உன் மனதை அமைதியாக, உன் வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டு துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் அதை நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு செயல்படு. எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறாய் என்று வருத்தப்படாதே. நிச்சயம் வெற்றி அடையத்தான் போகிறாய். பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து வாழ்க்கையை வாழாதே. மனம் சொல்லும்படி வாழ்ந்தால் போதுமானது. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் திருக்கரங்கள், என் ஆயிரு பிள்ளைகள் ஒரு பொழுதும் கைவிடாது. நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக இருக்க உனக்கு முன் நான் இருப்பேன். நீ என்னை மறந்து விடாதே. ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அவன் சரியான தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம். இந்த உலகத்தில் உனக்கு யார் இருக்கிறார்கள் என்பதை யோசிக்க விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை யோசி. உன் வாழ்க்கை அழகாகும். எல்லாம் வேண்டும் என்பதற்காக அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்து விடாதே. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும் பொழுது உன் முகம் சிலிர்க்கிறது, ஆனால் மனமோ வலிக்கிறது. சிலருக்கு மட்டும்தான் இங்கு நிஜங்களில் வாழ்க்கை. ஆனால் இங்கு பலருக்கு கனவுகளே தான் வாழ்க்கையாக இருக்கிறது. வாழ்க்கை என்பது பெரிய பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷத்தில் தான் இருக்கிறது. எதையும் தேடி அலையாமல் இருப்பது நல்லது. அதுவே தானாக உன்னை தேடி வரும். திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது நீ மீண்டும் அன்பு காட்டுவதுதான். என் குழந்தையான உனக்கு தெரியும், வலி என்பது ஒன்று தான். அது உனக்கானாலும் சரிதான், மற்றவர்களுக்கானாலும் சரிதான். வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் குழந்தையாக நான் பார்ப்பேன் உன்னை, என் குழந்தையாக நான் பார்ப்பேன். நீ நன்றாக இருப்பாய். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நிம்மதியாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.